ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துதல்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக கர்த்தருடைய வசனத்தை தியானித்து பார்க்க கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த மிக அருமையான சந்தர்ப்பத்திற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஆம், நாங்கள் கடந்த ஒளிப்பதிவின் மூலமாக சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நாங்கள் தியானித்து பார்த்தோம். அந்த வசனத்திலே இருக்கின்ற ஒரு பகுதியை நாங்கள் தியானித்து பார்த்தோம். அதாவது சங்கீதக்காரனாகிய தாவீது, இஸ்ரவேலின் ராஜாவாகிய தாவீது இந்த சங்கீதத்தை எப்படி எழுதியிருக்கிறான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கும் பொழுது, அவன் ராஜாவாக இஸ்ரவேலின் மேல் வருவதற்கு முன்பதாக, அமர்த்தப்படுவதற்கு முன்பதாக தான் தன்னுடைய தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அந்த அனுபவத்தை மையமாக வைத்து இந்த சங்கீதத்தை சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதியிருக்கிறதை, பாடியிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அதாவது அவர் கர்த்தரை தன்னுடைய இடத்திலே கொண்டு வந்து ஒரு மெய்ப்பனாகவும் தான் ஒரு ஆட்டு மந்தையைப் போல இருப்பதாக அவர் அதை வர்ணித்து கவிதை நயமாக கவிதைகளோடு சேர்ந்து இந்த இந்த சங்கீதத்தை, இந்த வசனத்தை எழுதியிருக்கிறதை பார்த்தோம். அதிலே முதலாவது வசனமாகிய கர்த்தர் என் மெய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லி அந்த வார்த்தையிலே இருக்கின்ற சத்தியத்தை நாங்கள் கற்றுக்கொண்டோம். அதாவது இன்றைய காலகட்டத்திலே வாழ்கின்ற தேவனுடைய பிள்ளைகளாகிய எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மெய்ப்பராய் இருக்கின்றாரா அல்லது கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையை நடத்துகின்றாரா? எல்லா காரியத்திலேயும் எல்லா விடயத்திலேயும் எங்களுடைய படிப்பாக இருக்கட்டும், எங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், எங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், நாங்கள் எடுக்கின்ற தீர்மானங்களாய் இருக்கட்டும், சகலவற்றிலும் எங்களுடைய ஊழியங்களாய் இருக்கட்டும், எல்லாவற்றிலும் கர்த்தர் தான் எங்களுக்கு மெய்ப்பராய் இருக்கின்றாரா அல்லது சில வேளைகளிலே கர்த்தர் எங்களுக்கு மெய்ப்பராகவும் சில வேளைகளிலே வேறு எங்களுடைய சொந்த தீர்மானங்களும் அல்லது உலகம் சொல்லுகின்ற பிரகாரமாக உலகத்தினுடைய ஆலோசனைகளின்படி நாங்கள் நடக்கின்றோமா என்று சொல்லி கடந்த ஒளிப்பதிவின் ஊடாக நாங்கள் கற்றுக்கொண்டோம். இன்றைய நாளிலே அதே வசனத்திலே இருக்கின்ற, அதாவது சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனம், மன்னிக்கவும், சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலே இருக்கின்ற இன்னொரு பகுதியை இன்னொரு பரிமாணத்திலே இருந்து நாங்கள் அதை பார்த்து நாங்கள் தியானித்து கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். நிச்சயமாக நான் விசுவாசிக்கின்றேன், இந்த ஒளிப்பதிவை பார்க்கின்ற உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த தியானம் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கின்றேன். ஏனென்றால் நீங்கள் தியானிக்கும் பொழுது, வேத வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது நிச்சயமாக அது உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற குறைவுகளை நிறைவாக்கும். நிச்சயமாக கர்த்தருடைய வசனம் உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற தவறான பலவீனமான நில நிலைமைகளை மாற்றுவிப்பதற்கு, அதை மாற்றுவதற்கு அது போதுமானதாய் இருக்கின்றது. ஏனென்றால் கர்த்தருடைய வசனம் அது என்றென்றைக்கும் அது மாறாதது, அது குறைவற்றது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். நாங்கள் இன்று பார்க்க போகின்ற அந்த பரிமாணம் எப்படி என்று சொன்னால், கர்த்தர் எங்களுக்கு மேய்ப்பராய் இருந்தால், அதாவது மேய்ப்பன் என்கின்ற சொல்லை எங்களுடைய இந்த உலக வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கும் பொழுது ஆடுகளை மேய்ப்பவர்களை நாங்கள் மேய்ப்பர்கள் என்று சொல்லுகின்றோம். அல்லது மாடுகளை பண்ணை தொழில் செய்கின்றவர்களை நாங்கள் பார்க்கும் பொழுது, அல்லது தெருவிலே தங்களுடைய கால்நடைகளை மேய்த்து கொண்டு போகிறவர்களை நாங்கள் மேய்ப்பர்கள் என்று சொல்லி சொல்லுகின்றோம். இந்த வசனத்தின் பிரகாரம் நாங்கள் பார்க்கும் பொழுது கர்த்தர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் கர்த்தர் மேய்க்கத்தக்க கர்த்தருடைய மெய்ப்பத்துவத்திலே இருக்கின்ற ஆடுகளாய் இருக்கின்றோமா? உதாரணத்துக்கு நாங்கள் பார்க்கும் பொழுது மேய்ப்பன் எந்த விலங்குக்கு தேவை என்று சொல்லி நீங்கள் பார்த்தீர்களானால், மேய்ப்பன் தேவைப்படுவது ஆடுகளுக்கு அல்லது மாடுகளுக்கு மாத்திரமே. ஒரு ஓநாய்க்கு மேய்ப்பன் தேவையில்லை, ஒரு சிங்கத்திற்கு மேய்ப்பன் தேவையில்லை, ஒரு புலிக்கு அல்லது ஒரு பாம்புக்கு அல்லது ஒரு ஒரு பன்றி பன்றிகளை வளர்ப்பவர்களுக்கு அது மேய்ப்பன் தேவையில்லை. அதனாலே தான் வேத புத்தகத்திலே சில குணாதிசயங்கள், பிழையான குணாதிசயங்கள் இருக்கின்ற மனிதர்களை ஓநாய்க்கும் பன்றிகளுக்கும் நாய்க்கும் குறிப்பிட்டு வேத வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கின்றதை பார்க்கலாம். ஆகையினாலே இன்றைய நாளிலே இந்த ஒளிப்பதிவினூடாக நாங்கள் தியானித்து கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், கர்த்தர் எங்களுக்கு மேய்ப்பராய் இருக்கிறார் என்று நாங்கள் சொல்லுகின்றோம், நாங்கள் இந்த வசனத்தை அறிக்கை செய்கின்றோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கின்றார் என்றால் நாங்கள் அவருடைய ஆடுகளாய் இருக்கின்றோமா? எங்களுக்கு கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கர்த்தரை பின்பற்றுகின்ற, கர்த்தருடைய சொல்லை கேட்டு நடக்கின்ற ஆடுகளாய் நாம் இருக்கின்றோமா? அல்லது சில வேளைகளிலே நாங்கள் ஆடுகளாகவும் சில வேளைகளிலே ஓநாயின் சுபாவம் கொண்டவரா, அதாவது கெட்ட சுபாவம், அதாவது தேவனுடைய வசனத்துக்கு முரணான காரியங்களை கொண்டவர்களாக நாங்கள் கிறிஸ்தவர்கள், தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஊழியக்காரர்கள் இன்றைக்கு வாழ்கின்றோமா? சற்று எங்களை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். கடந்த முறை நான் உங்களுக்கு யோவான் பத்தாம் அதிகாரத்திலே இருந்து ஒரு நல்ல மெய்ப்பன் எப்படிப்பட்டவன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தின் காலப்பகுதியிலே பேசிய வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து அதை தியானத்திற்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்தேன். இன்றைய நாளிலும் நான் ஒரு நல்ல ஆடு, அதாவது கர்த்தருடைய மெய்ப்பத்துவத்திலே இருக்கின்ற ஆடு எப்படிப்பட்ட குணாதிசயங்களை, எப்படிப்பட்ட தன்மையை கொண்டது என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே யோவான் பத்தாம் அதிகாரத்திலே பேசி இருக்கின்றதை, அந்த வசனத்தை யோவான் பரிசுத்தாவியானவருடைய உதவியோடு எழுதி நமக்கு கொடுத்திருக்கின்றதை நாங்கள் வாசித்து தியானித்து பார்க்கலாம். எல்லோருக்கும் மிகவும் பரிச்சயமான வசனங்கள் தான் நான் பேசுகின்ற இந்த சங்கீதம் இருபத்தி மூன்று ஞாயிறு பாடசாலை மாணவர்களுக்கு நன்கு பரிச்சயமான ஒரு வசனம், அல்லது வாலிபவர்களுக்கு நன்கு பரிச்சயமான வசனம். ஒரு கிறிஸ்தவ குடும்பத்திலே ஒரு குழந்தை பிறந்து அவன் பேச ஆரம்பிக்கும் பொழுது அவனுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற சங்கீதம் இந்த இருபத்தி மூன்றாவது சங்கீதம் தான். ஆனால் இந்த இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தின்படி நாம் அன்றாடம் நாள்தோறும் நாங்கள் வாழ்கின்றோமா என்பதை குறித்து தான் இந்த கடந்த ஒளிப்பதிவின் வாயிலாக நாங்கள் தியானித்துக் கொண்டு கற்றுக்கொண்டு வருகிறோம். ஆம், இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு நல்ல ஆடு எப்படிப்பட்டதென்றால், முதலாவது பத்தாம் பத்தாம் அதிகாரம், யோவான் பத்தாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே இருந்து நாங்கள் வாசிப்போம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டுத் தொழுவத்திற்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கின்றான். அதாவது மெய்ப்பன் அல்லாதவன், ஆடுகளுக்கு சொந்தக்காரன் அல்லாத மற்ற கள்ளர்களை குறித்து இன்றைக்கு பல கள்ளர்கள் ஆவிக்குரிய சபையிலே எழும்பி இருக்கின்றதை பார்க்கிறோம். பல கள்ள உபதேசிகள் எழும்பி இருக்கின்றதை பார்க்கின்றோம். பல போலி கிறிஸ்தவர்கள், போலி ஊழியக்காரர்கள் எழும்பி இருக்கின்றதை பார்க்கின்றோம். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், ரட்சிக்கப்படாதவர்களை தேடி போய் நற்செய்தியை பிரசங்கம் பண்ணி அவர்களை தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே ஆதாயம் பண்ணாமல், அவர்கள் திருச்சபையிலே ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டு ஏற்கனவே ஒரு திருச்சபையிலே அங்கத்துவமாய் இருக்கிறவர்களை களவாடுகிறவர்களாய் இருக்கிறார்கள். எப்படி களவாடுகிறார்கள்? போலியான வஞ்சனையான தங்களுடைய வார்த்தைகளினாலே, போலியான அற்புத அடையாளங்களினாலே அவர்களை கவர்ந்து இழுக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படிப்பட்டவர்களை குறித்து தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பத்தாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே பேசுகிறதை பார்க்கிறோம். இரண்டாவது வசனம், வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனவனோ ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான் என்று சொல்கிறார். வாசல் வழியாய். இந்த இந்த அதிகாரத்தை முற்றிலும் நீங்கள் வாசிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். ஒன்பதாவது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வாசல் என்கின்றார். இன்றைக்கு எத்தனை ஊழியக்காரர்கள் நீங்கள், மேய்ப்பர்கள், திருச்சபையை நடத்துகிறவர்கள் வாசல் வழியாய் பிரவேசித்தவர்களாய் இருக்கின்றீர்கள். உங்களுடைய மெய்ப்பத்துவத்திலே இருக்கின்ற மந்தைகள், விசுவாசிகள், ஜனங்கள் வாசல் வழியாய் பிரவேசித்த ஜனங்களாய் இருக்கின்றார்களா? ரட்சிப்படைந்தவர்களாய் இருக்கின்றார்களா? நிச்சயமாக அவர்கள் உங்களை ஏற்றுக்கொண்டவர்களாய் இருக்கின்றார்களா? சிந்தித்து பாருங்கள். சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான நேரத்திலே நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆம், மூன்றாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். நாலாவது வசனம், அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டு ஓடி போகும் என்றார். இன்றைக்கு நாங்கள் இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக மேய்ப்பனை குறித்து அல்ல, ஆடுகளை குறித்து, அதாவது கர்த்தர் நமக்கு மேய்ப்பராய் இருந்தாரானால் நாம் அவருடைய சத்தத்தை கேட்கின்றவர்களாய் இருக்கின்றோமா? சத்தம் என்று சொல்லும் பொழுது வேத வார்த்தைகளின்படி எங்களுடைய வாழ்க்கை இருக்கின்றதா? அதான் அந்த வசனத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அந்த ஆடுகள் தன்னுடைய மேய்ப்பனுடைய சத்தத்தை நன்கு அறிந்திருக்கும் என்பதாக, அந்த ஆடுகள் தன்னுடைய மேய்ப்பனுடைய வாசனையை அறிந்திருக்கும் என்பதாக இயேசு கிறிஸ்து பேசுகிறதை பார்க்கிறோம். சத்தத்தை நாங்கள் கேட்கின்றோமா? அவருடைய சத்தத்தை எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே, நாளாந்த நடைமுறை வாழ்க்கையிலே நாங்கள் கேட்கின்றோமா? அல்லது வேறு சத்தங்களுக்கு நாங்கள் செவி கொடுக்கின்றோமா? வேறு குரல்களுக்கு நாங்கள் செவி கொடுக்கின்றோமா? யாரை நாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோம்? இயேசுதான் எங்களுடைய நல்ல மேய்ப்பன். நீங்கள் திருச்சபையில் இருந்தாலும் உங்களை மேய்க்கின்ற ஒரு மேய்ப்பன், ஒரு பாஸ்டர் அல்லது ஒரு போதகர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவர் உங்களை இயேசுவினுடைய வசனத்தின்படி, கர்த்தருடைய வார்த்தையின்படி வாசல் வழியாய் பிரவேசித்து உங்களை வாசல் வழியாய் நடத்துகிறவராய் இருக்கின்றாரா? சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் இந்த செய்தியை, இந்த பிரசங்கத்தை கேட்டு நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது சிந்திக்கலாம், இந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதம் முதலாவது வசனத்திலே இவ்வளவு காரியம் இருக்கின்றதா என்று சொல்லி. இன்னும் அநேக காரியங்கள் உண்டு. ஆனாலும் ஆவியானவர் இன்றைய நாளிலே இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக எதை பேச எனக்கு அனுமதித்திருக்கின்றாரோ அந்த காரியத்தை தான் நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் உங்கள் மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்கின்றீர்களா? முதலாவது நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு மேய்ப்பராயிருக்கிறார் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். ஆனால் சொல்லுகின்றபடி நீங்கள் கர்த்தருடைய மெய்ப்பத்துவத்திற்கு கீழே இருக்கின்ற ஆடுகளாய் இருக்கின்றீர்களா, அல்லது ஓநாய்களாய் இருக்கின்றீர்களா, அல்லது ஆட்டுத்தோலை போத்திய ஓநாய்களாய் இருக்கின்றீர்களா? அது ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, அது விசுவாசிகளாய் இருந்தாலும் சரி, தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம் என்று சொல்லி பரிசுத்த வேத வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆகையினால் நாம் ஆடுகளாக மந்தையிலே இருக்கின்ற, கர்த்தருடைய மந்தையிலே இருக்கின்ற ஆடுகளாக முதலாவது இருக்கின்றோமா என்று எங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இரண்டாவது நாங்கள் தியானித்து சோதித்தறிந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு கர்த்தருக்கு பின்னாக நாங்கள் போகின்றோமா, அல்லது வேறு ஏதாவது ஒரு சத்தத்தை கேட்டு எங்களுடைய வாழ்க்கையிலே வேறு ஏதாவது ஒன்றை நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கின்றோமா? ஆம், சில வேளையிலே நீங்கள் சொல்லலாம், என்னுடைய கைகளிலே வேத புத்தகம் இருக்கின்றது தானே, நான் ஞாயிறு தோறும் சபை கூடுவகைக்கு நான் போகின்றேன், சபை ஆராதனைக்கு போகின்றேன், நான் வேதம் வாசிக்கின்றேன், ஜெபிக்கின்றேன், இவைகளெல்லாம் நல்ல காரியம், இவைகளெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியதுதான். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்க்க வேண்டியது, நீங்கள் ஜெபிக்கின்ற சபைக்கு போகின்ற நேரம் தவிர்ந்த மற்றைய நேரங்களிலே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை தவிர்ந்த மற்றைய நாட்களிலே நீங்கள் கர்த்தருடைய சத்தம் கேட்கின்ற, கர்த்தருடைய மெய்ப்பத்துவத்திலே இருக்கின்ற, கர்த்தராலே நாள்தோறும் அன்றாடம் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு வினாடிகளிலும் மேய்க்கப்படுகின்ற ஆடுகளாய் இருக்கின்றீர்களா? நீங்கள் கர்த்தருடைய ஆடுகளா? நீங்கள் கர்த்தருடைய மெய்ப்பத்துவத்திலே இருக்கின்ற அவருடைய மேய்ச்சலினாலே மேய்க்கப்படுகின்ற மந்தைகளா என்று உங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஏனென்றால் காலம் சமீபமாய் இருக்கின்றது. பிசாசினுடைய ஆதிக்கம் இந்த புதிய வருடத்திலே மிகவும் அதிகமாக பெருகி செயல்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆவிக்குரியவர்கள் இவைகளை பகுத்தறிவார்கள், ஆவிக்குரியவர்கள் இவைகளை அறிந்து கொள்வார்கள். ஆதலால் நீங்கள் தேவனை விட்டு பிரிக்காதபடி, பிரிக்கப்பட்டு போகாதபடிக்கு, கர்த்தரை விட்டு விலகி போகாதபடிக்கு உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். அப்படி நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் கர்த்தர் உங்களுக்கு மேய்ப்பராய் இருக்கிறாரா, கர்த்தர் தான் உங்களுடைய மேய்ப்பரா என்று நீங்கள் முதலாவது ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதற்கு பின்பதாக நீங்கள் கர்த்தர் மேய்க்கின்ற இடத்திலே இருக்கின்ற ஆட்டு மந்தைகளா என்று உங்களை பாருங்கள். இவை இரண்டும் சரியாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று சொல்லுகின்றபடி நீங்கள் தாழ்ச்சி அடைய மாட்டீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற தாழ்ச்சிகள், அதாவது பிரச்சனைகள் வராது, எந்த நாளும் ஆசீர்வாதமாகத்தான் இருக்கும் என்று நான் பிரசங்கிக்கவில்லை. பிரச்சனைகள் கிறிஸ்தவனுக்கு உண்டு, பிரச்சனைகள் தேவனுடைய பிள்ளைக்கு உண்டு, தேவனுடைய ஊழியக்காரனுக்கு உண்டு. இயேசுவை பின்பற்றுவது என்பது சாதாரணமான இலகுவான காரியம் அல்ல, அது மிகவும் நெருக்கமான பாதையா இருக்கிறது. ஆனால் நான் சொல்லுகின்ற காரியம் என்னவென்றால், நீங்கள் தாழ்ச்சி அடைய மாட்டீர்கள், நீங்கள் கைவிடப்பட்டு போக மாட்டீர்கள், நீங்கள் விலகி போக மாட்டீர்கள். கர்த்தர் உங்களை மேய்க்கிறவராய் இருக்கிறார். ஆகையினால் இன்றைய நாளிலே இந்த ஒளிப்பதிவை பார்க்கின்ற நீங்கள் இதை சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தொடர்ந்தும் தம்முடைய வசனத்தின் மூலமாக உங்களோடு இடைப்பட்டு பேசுவார். வார்த்தையினுடைய ஆசிரியராகிய பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுப்பார். இது ஒரு குறும் செய்தியா இருக்கிறபடினால், இது ஒரு ஷார்ட் ஷார்ட் சேமனா இருக்கிறபடினாலே நான் இதை நான் நிறைவு செய்கிறேன். ஆனால் இந்த வார்த்தைகளை உங்களுடைய உங்களுடைய சிந்தனையிலே எடுத்து நீங்கள் தியானித்து பாருங்கள். நான் பேசினதை தவிர்ந்த அநேகம் வெளிப்பாடுகள், வெளிச்சங்கள் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே கொடுப்பதற்கு, அருள்வதற்கு தயாராக இருக்கின்றார். சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வசனம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்தும் இன்னும் ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும் வரை நீங்கள் கர்த்தருக்குள் பலன் கொண்டு அவருடைய வசனத்திலும் அவருடைய சத்துவத்திலும் ஜெபத்திலும் தரித்திருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.